எல்லாம் உடையகுல சொக்கருமே உரைப்பார் இன்னும்.
தகருமோ நான் தருகும் தங்க காசு சதகோடி எண்ணமது தானோ இல்லை. நிகருவீர் நீங்கள் தரும் சொத்தை எல்லாம் நினக்கறிய சொல்லிடுங்கோ நிசமாயென்றார்.
ஆண்டவரே, இப்பரிசும் தருவீரானால் யாமடியாராளுகின்ற வஸ்து எல்லாம் பூண்டவண்ணம் பொன்னுடைமை ஆடு மாடு குருவரனே யாங்கள் வரை உமக்கு சொந்தம்.
வேண்டடிமை முக்காலும் உமக்கு நாங்கள் விலையடிமையானோங்கான் விரயமாலே. பாண்டவரை காத்து ரட்சித்தாண்டார் போலே பாவையராம் மக்களும் உம் பக்கம்தானே.
பக்கமது என்றவுடன் மாயந்தானோ பதறாதே உங்களையும் காத்து கொள்வோம். ஒக்கவென உங்களையும் ஆண்டு கொள்வோம். ஒன்று போல் இருந்து புவி ஆள்வோம் நாமும்.
தர்க்கமெது ஒன்றில்லையப்பா இந்த வார்த்தை. தந்ததுவும் ஈந்ததுவும் தவறோ இல்லை. மிக்க தெய்வ கன்னியரை மணங்கள் செய்ய மெல்லிகையை பிடித்தெனக்கு விடுகுவீரே.
கைப்பிடித்து தாருமென உரைத்தீரையா, கணவரல்லோ முன்னவர்க்கும் கருணை மானே. மெய்ப்பிடித்த மெல்லியரும் தேவியல்லோ, மேதினிகள் அறிய அவதாரம் செய்தீர்.
எப்படிதான் நாங்கள் கையில் பிடித்து இவ்வுலகில் அவதார இவனை தானோ எப்படியோ ஐயோங்கான் என்று சொல்லி எந்திளைமார் கைபிடித்து இயலுற்றார்.
Hello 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 hello. தேசமயம் ஏகம் திட்டித்த மகாவரம் இந்திரன் நாராயண ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயா. அன்பு குடிகொண்ட சான்றோர் பெருமக்கள், என் இதயபூர்வமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மார்த்தாண்டம் கொடுங்குளம் அருகே ஐயா நகரில் அமைந்துள்ள ஐயா வைகுண்ட திருப்பதியில் திருஏடு வாசிப்பு திருவிழா, திருக்கல்யாண திருவிழா இன்றைக்கு 8வது நாளாக மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையில் எம்பெருமான் இந்த உலக மக்களுக்கு அருளி தந்த அகிலத்தெட்டு அம்மானை என்னும் ஆகமத்தினுடைய திருக்கல்யாண திருஏடு வாசிப்பின் பாராயண உரையை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறோம். கேளுங்கள். எல்லாரும் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. நேற்றைய தினம் நம்மையெல்லாம் இந்த உலகத்திலே பிறவி செய்த யாருக்கு நாம் பிறந்தோம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருக்கல்யாணம். மானிடர்கள் இம்மண்ணிலே எப்படி தோன்றினார்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நாராயணருக்கும் 7 அம்மைமார்களுக்கும் பிள்ளையென நாம் பிறந்து வந்தோம். இதுதான் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனிதர்களினுடைய பிறப்பு நாராயணருக்கும் 7 அம்மைமார்களுக்கும். இதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த இடத்திலே இன்றைக்கு திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு நடக்கும். இது நம்முடைய நிலை. இப்போ நீங்க எவ்வளவோ திருக்கல்யாணங்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். லட்சுமி நாராயணன் திருக்கல்யாணம், பார்வதி பரமசிவன் திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை முருகன் திருக்கல்யாணம், இவையெல்லாம் அந்த தெய்வங்களினுடைய திருக்கல்யாணம் தான்.
இந்த ஒரு இடத்தில்தான் நம்மை பெற்ற தாய் தந்தையருக்கு திருக்கல்யாணம். இந்த சிறப்பை நாம் இப்பொழுது கொண்டாடுவதுங்கிறது சாமான்யமான காரியம் அல்ல. உலகம் இந்த உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இவ்வளவு நாளும் எப்படி வாழ்ந்தோம், நம்மளை எல்லாம் கலி எப்படி ஆட்டி படைத்தது, பெத்தவன் வந்து நம்மை இவ்வளவு நாளும் கரையேற்றி வைகுண்ட அவதாரம் மட்டும் நடக்கவில்லை என்றால் உங்களுடைய நிலைமை, நம்முடைய நிலைமை, இந்த நாட்டில் உள்ள நிலைமையை நினைத்து பாருங்கள். ஒரு காலத்தில் நடந்த கொடுமை, என்றைக்கு ஐயா இந்த மண்ணிலே தோன்றினாரோ இந்த உலகமே விடுதலை அடைந்தது. எங்கு பார்த்தாலும் மக்களாட்சி. இன்னைக்கு ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திருக்கோம். இன்னைக்கு நாமெல்லாம் பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கு பெண் இழைப்பில்லை என்ற நிலையில் வளர்ந்திருக்கிறோமே. யாருக்கு யாரும் சளைத்தவர்கள் அல்ல என்ற சமத்துவத்தை யார் தந்தார்? எந்த தெய்வம் கொடுத்தது? இதற்கு முன்பு தெய்வங்கள் இல்லையா உலகில்? தந்தார்களா? இல்லை யாரையாவது அடிமைப்படுத்தியதை அவர்கள் போய் தடுத்தார்களா? இல்லை. வைகுண்டத்துக்கு பிறகு 193 ஆண்டுகள் அவன் வந்த பிறகுதான் எங்கு பார்த்தாலும் தர்மம், எங்கு பார்த்தாலும் கல்வி, எங்கு பார்த்தாலும் தொழில், மக்கள் எங்கேயும் வாழலாம், எப்படி எவ்வளவு உயர்ந்த பதவிகளிலும் சமத்துவமாக இருக்கலாம் என்ற சமத்துவம் மலர்ந்ததே வைகுண்டசாமி வந்த பிறகு. கூவார்கள், அதை சொல்வார்கள், இதை சொல்வார்கள், உண்மை இல்லாமல் சொல்வார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நேற்றைய தினம் நம்மை பெற்ற நம்முடைய மூதாதையர்களான நம்மை தாய்மார்கள் அவர்கள் வந்து நம்மை கேட்கிறார்கள், எங்களை திருமணம் செய்து எங்களுடைய பிள்ளைகளையும் தந்து நீர் இந்த உலகை ஆள வேண்டும் என்று சொன்னவுடன் அவர்களை நீங்கள் குளிரதுக்கு சென்று அமுது அறிந்து விட்டு வாருங்கள் என்று சொன்ன பகவான் இந்த உலகில் உள்ள வருணன், தென்றல், வானலோகத்தார் எல்லோரும் அறிய பிரபஞ்சத்தில் உள்ள புல் பூண்டு 84 லட்சம் யோனிவேத உயிர்களும் அறிய வேண்டும். நாளை இந்த உலகில் மனுக்களை பெற்ற அந்த தாய்க்கும் நாராயண பரம்பொருளுக்கும் கல்யாணம் என்ற செய்தி உலகறிய போகிறது. செய்தி அறிந்த தேவர்கள், வானலோகத்தார், பாவாணர்கள் எல்லாம் ஒரு பெரிய கூட்டமாக சாமி தோப்பிலே வருகிறார்கள். கிட்டத்தட்ட பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சுழற்சியும் அன்றைக்கு சாமி தோப்பிலே தான் பார்வை.
தெய்வம் திருக்கல்யாணம் நடத்துகிறது. சூரிய பகவானும் நேரமே போய் நேரத்தே வந்து விடுகிறார். அப்படி எல்லோரும் வந்து நிற்கிற போது யாரெல்லாம் வானோர்கள், துதிமுகன், நான்முகன், தொல்லிமாது, குன்னிரிசி, தேவரிசி, குணகிரிசி, குண எல்லோருமாக சதா கோடி தேவரம்பை ஒரு பெரிய சங்க கூட்டமாக. இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. இப்ப அந்த இடத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? இப்ப நாம அமைதியா இருக்கிறோம். எங்கு தேவா கந்த புராணம் படிக்கிறார்களோ அங்கு மயில் வந்திருக்குமா? எங்கு ராமாயணம் பேசுகிறார்களோ அங்கு அனுமன் இருப்பான். எங்காவது பகவத்கீதையில் என்றால் அந்த மகாபாரதம் போதிக்கப்படுகிறதோ அங்கு கருடன் இருப்பான். எங்கு அகிலத்திரட்டு இந்த ஆகமம் வாசிக்கப்படுகிறதோ அங்கு பிரபஞ்சத்தில் உள்ள ஒட்டுமொத்த தேவாதி தேவர்கள், மூவாதி மூவர்கள் அனைவரும் ஒரு திரு கூட்டமாக இருப்பார். இந்த இடத்துல இருந்து ஆகணும். அதற்கு மேலானவர்கள் தான் நாம். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, தெய்வக்குலம் சார்ந்தவர்கள். நீங்கள் தெய்வத்துக்கு பிறந்தவர்கள். முதல்ல அதை உணருங்க. கடவுள் யாரு? நீங்க தான், நான் தான். வேற எங்க ரூமுக்கு பூட்டி வச்சு திறக்காதா கடவுள்? என் சாயங்காலம் பூட்டிட்டு போயிடுவாங்க, கடவுளை உள்ள பூட்டியாச்சு. சாயங்காலம் ஒரு நாள் வந்து திறப்பாங்க. அது வரைக்கும் ஒரு ரூமுக்குள்ள. அர்த்தம் அதல்ல. அவன் பூரணம். எங்கிருந்து எடுத்துக்கிட்டாலும் அவன் தான். அவன் எப்படி தோன்றி இருக்கான் பாருங்க. 23 தெய்வம் ஈசன் என்னும் வடிவாமே. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களினுடைய வடிவம் அவனுடைய வடிவம். அவன் தான். நீங்க அந்த கர்ம வினைகளை போக்கிட்டு அவனோடு நம்ம சேர போறோம், அவ்வளவுதான். வேற இதுல எந்த கருத்தும் இல்லை. எனவே எல்லாரும் வந்தாச்சு. யாருக்கு? நாரணருக்கும் தெய்வ மணவாருக்கும் திருமணம் என்று.